ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடியட்டி பறக்கிறானா அவனை பார்க்கறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு இவ்வளோ கஷ்டம்? குறிப்பாக பணத்துல அதிகமாக நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரங்க தான். இதற்கு காரணம் உங்களுடைய நல்ல குணங்கள் மட்டுமே. இதற்கு இவ்வளோ நீங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். ரிஷபராசிக்காரங்க கிருத்திகை ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் நட்ச நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்கறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க. தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க போக போறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குது. ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செயல்களும் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான் கேது பகவான் பார்த்தீங்கன்னா வந்து அவர் தான் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனை கண்டிப்பாக உண்டு பண்ணிட்டு இருப்பார். நிறைய அந்த உறவுகள் சார்ந்த பிரச்சனையை அதிகமாக கொடுக்கக்கூடியது யாருன்னா அது வந்து கேது பகவான் தான். சக்தி வாய்ந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கேது பகவான் தான். உங்களுக்கு இந்த மே மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு ரிஷபராசிக்காரங்க போக போறீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா யாராவது கேட்டாங்க அப்படின்னா உடனே எடுத்து கொடுத்துடுவீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி கொடுத்துட்டு சொல்லி காட்டுற பழக்கங்கிறது என்னைக்குமே ரிஷபராசி கிடையாது. கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேலையா இருக்கும். இனிமேல் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு ரிஷபராசிக்காரங்க அடியெடுத்து வைக்க போறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மே மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போறீங்க. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பக்கம் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறத நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைச்சிருவே கிடைச்சிருக்காது. இனி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து திருமண நிலையில மிகப்பெரிய சிக்கலையும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் ரிஷபராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில சந்திச்சுட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரன் பார்ப்பாங்க, திடீர்னு நிச்சயதார்த்தம் வரைக்கும் கூட போகும், ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இருக்கக்கூடிய ஆண்கள் அதிகமாக சந்திக்கிறீங்க. பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் அதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது ஊர்க்காரங்க நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினைச்சிருவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய கண்ணோட்டத்திலேயே நிறைய ரிஷபராசிக்காரங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி இருக்கிறீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக எங்கே ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, சாமி எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, எங்களுக்கு இன்னை வரைக்குமே இந்த பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு எப்போதான் பிள்ளை பிற பாக்கியம் கிடைக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பெறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் குரு பெயர்ச்சி மூலமாக கண்டிப்பாக நீங்கள் அனைத்துமே பெற போறீங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் ரிஷப ராசிக்காரங்க தான். ஏன்னா ரிஷப ராசிக்காரங்க அதிகமாக கோவப்படக்கூடியவங்க. அது வந்து காதலனாக இருக்கட்டும் இல்லை காதலியாக இருக்கட்டும் டக்குன்னு எடுத்தறிஞ்சு பேசிடுவாங்க. இதன் மூலமாக நிறைய சங்கட்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே காதலில் உருவாகி அது கடைசியில் வந்து பிரேக்கப் ஆயிடுது. அப்படி இல்லை அதையும் தாண்டி லவ் பண்ணி வீட்டில் சேரும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து அது ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே ரிஷபராசிக்காரங்க காதல் வாழ்க்கையில் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது அந்த நிச்சயமாக பேரண்ட்ஸே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமைய போகுது. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க மாட்டேங்குது, எல்லாமே சொந்தக்காரங்க வீட்டில் ஃபங்க்ஷன் எல்லாம் வளைச்சு வளைச்சு வைக்கிறாங்க, நம்ம குடும்பத்தில் ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல, இந்த மாதிரி நிறைய ஒரு வேதனையில் இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. உங்கள் கூட இருக்கிற நபர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து பொறாமைப்பட போகிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்களுக்கு எல்லாமே இப்போ உங்களை பற்றி வெளியே போய் புரளையும் பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நீ வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களில் ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் எல்லாமே நடக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க எல்லா ரகசியத்தையுமே கொஞ்சம் யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை தவிர்த்து வெளியே எந்த நபர்கிட்டையுமே ஷேர் பண்ணாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறத ரிஷபராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எப்படியாவது அந்த கடன் மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரனுடைய புலம்பல்களாகவே இருக்குது. நீ வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த இந்த வருடத்துக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க.
இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு புதிதாக உறவு ஒன்று வரப்போகுது. அது உங்களுக்கு காதலியாக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவியாக இருக்கலாம், இல்லை உங்கள் நண்பர்களாக இருக்கலாம். நீ தேடியே போக மாட்டீங்க. அவங்களாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு உங்களை கண்டிப்பாக அழைச்சிட்டு போவாங்க. நல்ல ஒரு சப்போர்ட்டாக அந்த நபர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருப்பார். அது நண்பராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு உங்களுக்கு ஒரு பேக் போனாக கண்டிப்பாக இந்த நபர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருப்பார்.